Welcome to the Thishya's kitchen. Thishya's kitchen என்ன பார்க்க போகிறேன்னா, மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். அது எந்த மீனை வச்சுன்னா, இந்த குமாரபாறை மீனை வச்சு தான் செய்ய போகிறோம். இந்த மீன் நிறைய பேருக்கு பிடிக்காது. ஏன்னா தோல் உரிச்சு செய்கிறனால நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. நானுமே ஃபஸ்ட்டு சாப்பிட மாட்டேன். இப்போ இந்த மீனை நானே க்ளீன் பண்ணி, இது வரைக்கும் க்ளீன் பண்ணதில்லை, ஃபஸ்ட் டைம் வீடியோக்காக க்ளீன் பண்ண போகிறேன். க்ளீன் பண்ணி மீன் வறுக்கிறது எப்படின்னு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு, இந்த க்ளீன் பண்ணுற அளவுக்கு வசதி இல்லாத தொட்டி நான் கிச்சன்லேயே கீழே நியூஸ் பேப்பர் போட்ட மாதிரி இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். இப்போ நான் இப்போ சைடில் இருக்கிறேன் இதெல்லாம் அரிஞ்சிடுறேன். இது வரைக்கும் மீனை வந்து க்ளீன் பண்ணதே இல்லை. வீட்டில் இருக்கக்குள்ளே அம்மாவும் பாப்பாவும் க்ளீன் பண்ணுவாங்க. இங்கே கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அத்தை க்ளீன் பண்ணுவாங்க. ஃபஸ்ட் டைம் இது நான் மீன் க்ளீன் பண்ணுறது. எதனா தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு தடவை நம்மளே க்ளீன் பண்ணி இதை வறுத்து காட்டணுன்ற ஆசையில் நான் இன்றைக்கி செய்கிறேன். இப்போ இந்த மாதிரி சைடில் இருக்கிற பூ எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இந்த தலைக்கு கீழே வந்து நீட்டாக ஒரு கோடு மாதிரி போட்டிருக்கிறாங்க. எங்கள் அம்மா அப்படி தான் ஆஞ்சாங்க, அதனால தான் சொல்கிறேன். பண்ணிவிட்டு இந்த தோலை வந்து அப்படியே பிரிக்கிறாங்க. லைட்டாக தோலை மட்டும் எடுக்கிற மாதிரி எடுக்கிறாங்க. வரவே மாட்டுது. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொஞ்சமாவது வந்துச்சு. அப்புறம் இந்த பக்கம் கையிலேயே மாற்றி பார்த்தேன். அப்படியே எடுக்க எடுக்க எடுக்கிற சுத்தமாக கொஞ்சம் வர்றத மாதிரி இருக்குது, அது கூடவே சதையும் சேர்ந்து வருது. ஆனால் இந்த மீன் க்ளீன் பண்ணுறவங்க சட்டுன்னு எடுத்துடுறாங்க இதை. அது எப்படின்னே தெரியல. ஒருவேளை அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக என்னன்னு தெரியல. அதே போல் ரொம்பவும் டைட்டாக இருக்குது, இழுக்க இழுக்க வரவும் இல்லை. சரி, நானும் பார்த்தா சதை பாருங்கள், உங்களுக்கே தெரியும் சதையெல்லாம் பிச்சுட்டு போகிறது. ஆனால் அம்மா க்ளீன் பண்ணக்குள்ளெல்லாம் அழகாக இருக்கும். அது மேலே இருக்கிறது க்ளீன் பண்ண எடுக்கிறப்போ நான் விரலை விட்டு சதையிலையும் கையை விரலை விட்டு தான் பிச்சு எடுக்கிறேன். சாமர்த்தியமாக என்கிட்ட அது கையில் வராத மாதிரியே டைட்டாக இருந்துச்சு. ரைட் சைடு கையை போட்டு எப்படி எப்படியோ பண்ணி பார்த்தா முடியல. அதுக்கப்புறம் எப்படியும் பண்ணி பார்த்தேன், வர மாதிரியே இல்லை. அப்புறம் கடைசியாக ஒரு துணியை வச்சு இழுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டன் துணியால் மேலே இருக்க தோலை இழுத்து பார்த்தேன். சட்டுன்னு வந்துடுச்சு. எப்பா வந்துடுச்சுட்டு. ஆனால் மீன் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. ஆனால் அவங்க ஆஞ்சா அப்படி இருக்காது. நாயக்குள்ளே சுத்தமாக ரொம்பவே டேமேஜ் ஆகிடுச்சு மீன். எப்படியோ க்ளீன் பண்ணி பாருங்கள், இதுதான் அது மேலே இருந்த தோல். எப்படியோ என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துனதுக்கு அப்புறம் வந்துச்சு. அதே போல் இந்த பக்கமும் ஒரு கோடு போட்டால் போல் அந்த தோலையும் நம்ம உரித்து எடுத்துக்கலாம். அந்த பக்கமாவது பரவாயில்ல போல், இந்த பக்கம் சுத்தமாக சதையெல்லாம் பிச்சுட்டு வந்துச்சு. எப்படியோ கஷ்டப்பட்டு அதே போல் துணியை வச்சு ஒரு வழியாக இதையும் நான் உரித்து எடுத்துட்டேன். இந்த பக்கம் பாருங்கள், எடுக்கக்குள்ளே கடையில் வரக்குள்ளே சதெல்லாம் பிச்சுட்டு வந்துடுச்சு. எனக்கே ரொம்ப ஐயோ கடையிலே கொடுத்து ஆஞ்சிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்தேன். கடைசியில் ஒரு வழியாக மறுபடியும் கொஞ்சம் அருவாமனையில் கொடுத்து அரிஞ்ச மாதிரி மறுபடியும் அந்த துணியாலேயே வச்சு இழுத்து எடுத்தாச்சு. அப்பா இப்போ நினச்சா கூட கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் சதெல்லாம் வந்துருச்சு. சரி, இது நல்லா தோலை உரித்து எடுத்ததுக்கப்புறம் இப்போது இந்த தலைக்கு மேலே இருக்கிற அந்த ரெண்டு பக்கம் செதில் சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம அதை இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ தலையை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு, இப்போ தலையையும் மீனையும் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இப்போது நம்ம இந்த செதிலை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சிலர் அந்த செதிலை போட்டு சாப்பிடனா எனக்கு பிடிக்காது, அதனால் அந்த செதிலை நான் கட் பண்ணி எடுத்துட்றேன். அதே போல் இந்த பக்கமும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ இந்த பூவை நம்ம வெட்டி எடுத்துடலாம். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் இருக்க பூ எடுத்து நம்ம தூரம் போட்டுடலாம். அப்போ தான் வறுக்கக்குள்ளே நல்லாயிருக்கும். இப்போ நான் தண்ணியில் போட்டுட்டு அவ்வளோதான். தலையும் அதே தலையை கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இது வயிற்றுல குடல் இருக்குது. இப்போ இதில் பால் செனை இருக்கும், அதை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் இருக்குது. பாருங்கள், இது வெள்ளை கலரில் இருக்குது இல்லைங்களா, இதுதான் பால் செனை. இது நல்லாயிருக்கும் வறுத்து சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பக்கத்துலேயும் கொஞ்சம் இருக்குது, அதையும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த கருப்பு கலரில் எடுத்துகிட்டு வெள்ளையாக இருக்கிறத மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ மீனை பீஸ் போட்டுக்கலாம். எனக்கு ரொம்ப மெலிசாக போட தெரியாது, எனக்கு தெரிஞ்ச சைஸுக்கு போடுறேன். உங்களுக்கு அழகாக ஸ்லைஸ் போட தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு போட தெரிஞ்ச சைஸுக்கு போட்டுக்குங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. எனக்கு இந்த சைஸ் தான் போட வருது. ஏன்னா ஆல்ரெடி நான் மீனை ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டேன். ஃபஸ்ட் டைம் ஆகிறதுனால எனக்கு இப்படி தான் வர்றது. பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான வேலை போல். வீட்டில் அம்மாலாம் செய்யக்குள்ளே தெரியலப்பா, ஜாலியாக இருக்கவங்க அரியறதை பார்க்கக்குள்ளே. ஒரு ஒரு பீஸ் போடக்குள்ளேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வீடியோலாம் பார்க்கக்குள்ளே சாதாரணமாக அரிஞ்சு எடுப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் பாருங்கள். அவ்வளோதான். இது கடைசியாக வாழை அரிஞ்சிட்டு, வாழை அரியக்குள்ளே மீன்லாம் பிச்சுட்டு பிச்சுட்டு வந்துடுச்சு. வாழை அரியக்குள்ளே மீன்லாம் பாதி மீன் வாழோடவே போயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம இதை கட் பண்ண மீனை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம தோல் எடுத்ததுனால இதில் செதில் எதுவுமே இருக்காது. இந்த வயிற்று பக்கம் மட்டும் லைட்டாக க்ளீன் பண்ண போல் எடுத்துக்கலாம். இந்த ரத்தம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரத்தத்தெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இந்த அப்படியே நம்ம தண்ணியில் சேர்த்துக்கலாம். இந்த பால் சனையும் அந்த அதோட இதயமும் இருந்துச்சு மீன் விடுது, அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோ மீனை சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த சைஸில் இருக்குது எல்லாமே. இப்போ நம்ம மீனுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 2 சூற மீன் துண்டு இருந்துச்சு, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ மீனுக்கு தேவையான மசாலா பார்க்கலாம். ஒரு எலுமிச்சம்பழத்தை நான் ஃபுல்லாக புழிஞ்சு விட்டுக்கிறேன். இந்த மீனுக்கு கொஞ்சம் இது மெயினானது. எலுமிச்சம்பழம் ஒரு முழுசாகவே சேர்த்துக்குங்க. நான் எடுத்துருக்கிற மீன் சைஸுக்கு இந்த ஒரு எலுமிச்சம்பழம் வந்து கரெக்டாக இருக்கும். புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த விதையெல்லாம் எடுத்துடலாம்.
அவ்வளோதான், விதையெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு 3/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் ரொம்ப முக்கியம், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா கவுச்சி ஸ்மெல் வர்ற மாதிரி இருக்கும். உப்பு தேவையான அளவு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றுறதுனாலும் தண்ணி ஊற்றிக்கங்க, எண்ணெய் ஊற்றுறதுனாலும் எண்ணெய் ஊற்றிக்கங்க. நான் தண்ணி ஊற்றி தான் மிக்ஸ் பண்ண போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க, நல்லா தடவுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கங்க. மீன் மேலே நம்ம எடுத்து மசாலாவை எடுத்து தடவுற அளவுக்கு பதத்துக்கு இருந்தால் போதும். அந்தளவுக்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கங்க. இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட் டைம் இந்த மீனை பார்க்கக்குள்ளே நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு நினச்சேன். ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த மீன் எனக்கு ரொம்பவும் பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை வாங்குனீங்கன்னா இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்ச மீனில் மசாலா எல்லாமே அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு ஒரு பீஸாக எடுத்து நம்ம அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது வால் துண்டு. அவ்வளோதான், எல்லா மீன்லேயும் மசாலாவை தடவி வச்சாச்சு. இப்போ கடைசியாக இருக்க அந்த பால் சென்னையிலையும் இதயத்துலேயும் இதே போல் நம்ம மசாலாவை தடவிக்கலாம் நல்லா. இது இப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். ஊறினா தான் அது மீனுக்குள்ளே நல்லா காரம் இறங்கி டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு, வறுத்துக்கலாம். வறுக்கிறதுக்கு நான் தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கிறேன். நான் எப்போவுமே தோசைக்கல்லில் தான் வறுப்பேன். ஏன்னா இது அதிகமாக எண்ணெயும் குடிக்காது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிப்பீங்கன்னா கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். என் மீன் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ அந்த எண்ணெயிலே கொஞ்சமாக நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலோட ஸ்மெல்லோடு அந்த மீன் வறுக்கக்குள்ளே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை லைட்டாக பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம மசாலா தடவி வச்ச மீனை இதோட சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு ஒரு மீன் எடுத்து சேர்த்துக்கிறேன். 2 தடவையாக வறுக்க போகிறேன் நான். ஒரு 5-5 பீஸாக நம்ம வறுத்துக்கலாம். 2 தடவை வறுக்கிறதுக்கும் இந்த எண்ணெயே கரெக்டாக இருக்கும். பொறுமையாக சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம 5 பீஸை சேர்த்தாச்சு. உடனே திருப்பி போடாமல் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். 2 நிமிஷமாக அடுப்பு ஹைலேயே இருக்கட்டும். பொறுமையாக ஒரு ஒரு மீனாக திருப்பி போட்டுக்குங்க. இப்போ மொத்தமாக 5 பீஸையும் திருப்பி போட்டாச்சு. மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இப்போ திருப்பி போட்டுக்கிறேன்.
நீங்கள் எப்பவும் போல் மீன் வறுக்கிற மாதிரி தான். நான் அந்த எப்போவுமே வந்து இந்த பக்கம் 2 நிமிஷமும் அந்த பக்கம் 2 நிமிஷம் மொத்தமாக 4 நிமிஷம் ஹையில் வச்சு திருப்பி போட்டு அதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சு திருப்பி திருப்பி போட்டு எடுத்துருவேன். இப்போ 2 தடவை திருப்பி போட்டதுனால இப்போ சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம மறுபடியும் பொறுமையாக திருப்பி போட்ட மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மீன் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ 2லேருந்து 3 தடவை இப்போ திருப்பி திருப்பி போட்டு நம்ம மீன் எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி திருப்பி போட்டாச்சு. இப்போ பாரு, இதே போல் திருப்பி திருப்பி போட்டு நம்ம மீன் எடுத்துடலாம். இன்னும் ஒரு சில நிமிஷத்தில் நம்ம மீன் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் அப்படியே இருக்குது. இதை தான் சொன்னேன், இந்த ஒரு தடவை எண்ணெய் ஊற்றின எண்ணெயிலேயே நம்ம 2 தடவையும் மீனை பொரிச்சு எடுத்துடலாம். மீன் வறுத்துட்டு இப்போ மீதி இதில் எண்ணெய் இருந்துச்சுன்னா அதை மீன் குழம்புல சேர்த்துருங்க. அதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் சாதத்தை போட்டு பரட்டி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செய்கிறதுனால எண்ணெய் அதிகமாக இழுக்காது. இதில் மசாலா இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஏன்னா மிளகுத்தூள் நம்ம அதிகமாக சேர்த்துருக்கோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்ம மீன் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எண்ணெயில் நல்லா வடிகட்டினப்போ எடுத்துக்கங்க. இப்போ எல்லா மீனையும் எடுத்ததுக்கப்புறம் இப்போ பாருங்கள், மீதி இவ்வளோ எண்ணெய் இருக்குது. இதிலே வந்து மீதி இருக்கிற மீனை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். மீனெல்லாம் சேர்த்தாச்சு. நான் முதல்ல கருவேப்பிலை போட மறந்துட்டேன், அதனால் மேலே சேர்த்துக்கிறேன் கருவேப்பிலையை. இப்போ இந்த மீனையும் அதே போல் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்ம மீன் எல்லாம் சூப்பராக நல்லா வறுத்து எடுத்தாச்சு. வாசனை நல்லா கம கமன்னு இருக்குது. அடுத்த தடவை இந்த குமாரபாறை மீனை வாங்கினீங்கனாக்கா இதே மெத்தடில் நீங்களும் சுத்தம் பண்ணி வறுத்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். வீட்லேயும் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.